ஒன்று ரெண்டு கிடையாது, ஆயிரம் பெண்கள், மூவாயிரம் வீடியோக்கள், வீடியோ மட்டும் மூவாயிரம் வீடியோ. இதை பூரா எடுத்தால் அவன் ஃபுல்லாக களத்தில் இறங்கிட்டான். இது வீட்டில் யாருக்கும் தெரியல. எம்பி சீட்டு வேறு ஒன்று கொடுக்குறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து தேர்ட்டி ஹவர்ஸ் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே பத்தாயிரம் பென்ட்ரைவில் ஒவ்வொரு பென்ட்ரைவில் ரெண்டாயிரத்தி எண்ணூறு மூவாயிரம் வீடியோ. யார் ரேவன்னா அவங்க மகன் வீடியோ ரெண்டையும் போட்டு கொண்டு போய் தெளிச்சு விட்ருக்காங்க தொகுதி பூரா. பஸ் ஸ்டாண்டில் எங்கே பார்த்தாலும் இதாக கிடக்கான் பென்ட்ரைவாக. செஞ்சது தப்புன்னு சொல்லலை, செஞ்சது நாங்கள் தண்டனை அனுபவிக்கிறோம்னு சொல்லலை, இல்லை நாங்கள் தெரியாமல் செஞ்சிட்டோம்னு சொல்லலை. ஆனால் இந்த வீடியோ எவனும் விற்கக்கூடாது அப்படின்னு நல்ல வேளை ரைட்ஸ் கிளைம் பண்ணல. தனியாக இருந்தால் தப்பாக விட மாட்டாங்க. எவனாக இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சானாலே பிடிச்சிடுவாங்க. கூட்டணி பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால மத்திய அரசு அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, உள்துறை அவங்க கையில் இருக்குது, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அவங்க கையில் இருக்குது, ஏர்போர்ட்டில் அதான் ஏர்போர்ட்டு. யார் உங்களை பிடிச்சிட முடியும்? நீங்கள் இருக்கிற இடம் அப்படி.
இதில் அப்ஸ்காண்டானவருடைய அப்பா அவர் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்கு. அவர் சொல்றாரு நாலஞ்சு வருஷத்துக்கு பழைய வீடியோ இப்போ எதுக்கு வர்றீங்க?
அப்போ நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணீங்கன்னா அதெல்லாம் விட்டுறணுமா? அப்போ எப்படி ஒரு முட்டாளாக இருக்காங்க பாருங்க. இவனெல்லாம் ஒரு தலைவனாக ஏற்றுக்கிட்டு இவங்களுக்கு ஓட்டு போட்டு சட்டமன்ற உறுப்பினராகவும் மகனை வந்து எம்பியாகவும் ஆக்கியிருக்க மக்கள் வந்து எவ்வளோ பாவம்னு பாருங்க. அந்த ஹியூமன் கேபிட்டல் நிலைமையை பாருங்க. ஜனதாதள், மதசார்பற்ற ஜனதாதளம் இதோட ஜனதாதளத்துக்கு குழி தோண்டிட்டாங்கன்னு அர்த்தம்.
மதச்சார்பற்ற ஜனதா.
முடிஞ்சு. இதோட அவங்க கதையும் கர்நாடகாவில் முடிஞ்சு. அழிவு, அந்த குடும்பத்துக்கு அழிவு ஆரம்பம்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் கர்நாடகாவில் ஒரு மிக மோசமான ஒரு சம்பவம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கர்நாடகா ஜேடிஎஸ் கட்சியினுடைய எம்பி பாஜகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கிறார்கள். Prajwal Revanna அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் மீது மிகப்பெரிய புகார், அடுக்கடுக்கான புகார். ஆயிரம் பெண்கள் வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வருது. என்னதான் சார் நடந்தது அதனோட பேக்ரவுண்டில்?
அதாவது இந்த ரேவண்ணான்ற நபர் வந்து ஒரு எம்எல்ஏ. அவங்க அப்பா வந்து தான் ச உலக புகழ்பெற்ற சரித்திர ப புகழ்பெற்ற இந்தியாவின் வந்து மானத்தை காத்த மிகப்பெரிய ஒரு பிரதமராக இருந்த, அது நேரு கூட அப்படி சொல்ல முடியாது, இந்த மாதிரி ஒரு பிரதமராக இருந்தால் எஸ்டி தேவகவுடா. அதாவது திண்ணையில் படுத்திருந்தவனுக்கு திடுக்குன்னு வச்சான் கல்யாணம்னு வாங்கி, அந்த மாதிரி என்னென்னா எங்கேயோ கர்நாடகாவில் திண்ணையில் படுத்திருந்த ஒருத்தரை கூப்பிட்டு போய் நேராக அவங்க போட்ட சண்டையில் இவரை பிரைம் மினிஸ்டர் ஆக்கி விட்டாங்க. அந்த பெரிய பார்ட்டிகள் குஜரால் அது இதான் விபி சிங் குஜரால் சந்திரசேகர் இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு திருட்டு கும்பல் வந்து அது நம் நான் தான் நீ தான் சொல்லி ஒரே சண்டையை போட்டு கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆளை பிடிச்சி கொண்டு போய் பிரைம் மினிஸ்டராக உட்கார வச்சிட்டாங்க.
சந்திரசேகர்.
ஒரு ஆறு ஏழு மாதம் அதிர்ஷ்டம் தான் அதெல்லாம். கொண்டு போய் உட்கார வச்சோடனே அங்கே போய் அப்படியே உட்கார்ந்தார். என்ன பண்ணார் ஏது பண்ணாருன்னு எவனுக்குமே தெரியாது. சர்வதேச நாடுகளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். எப்படின்னா ஒரு பு புலி உருண்டையை பிடிச்சி உட்கார வச்சிட்டாங்க, சரி இன்னும் இந்தியாவில் பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணிக்கலான்ற மாதிரியான ஒரு இந்த தேசத்திற்கே ஒரு அவமான சின்னமாக இருந்த தேவகவுடா.
அந்த தேவகவுடாவுக்கு ரெண்டு பசங்க, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு அந்த குடும்பத்தில் வந்து மூத்த வந்து ரேவண்ணா. அந்த ரேவண்ணா ரெண்டாவது பையன்தான் வந்து யாருன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர், அதாவது கர்நாடகாவோட முன்னாள் முதலமைச்சர் கிருஷ்ண யார் குமாரசாமி.
குமாரசாமி.
இந்த குமாரசாமி வந்து ரெண்டாவது மகன். இந்த மூத்த இந்த குடும்பத்திலேயே வந்து ஒரு மிக மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை காப்பு காக்கக்கூடிய ஒரு வாரிசாக வந்து ரேவண்ணாவுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறகுது. அந்த பையன்தான் இருபத்தெட்டு வயசானவனே எம்பி ஆகிறான். அவன் தான் இந்த Prajwal Revanna. இவன் வந்து இந்த பையன் பிறக்கும் போதே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவனை எப்படியா சிஎம் ஆக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. இப்படியே அந்த குடும்பம் அப்படி வளர்க்குது. வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, குமாரசாமி என்ன பண்ணுறாரு, இன்னொரு கல்யாணத்தை பண்ணிடுறாரு. குட்டி ராதிகான்னு ஒரு நடிகை, ஒரே ஒரு தமிழ் படத்தில் நடிச்சது. அந்த படத்தில் நடித்த அது ஆள் வந்து இருபது வயசில், இவனுக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்கும்போது அந்த குட்டி ராதிகாவை யார் குமாரசாமி கல்யாணம் பண்ணிடுறாரு. யார் தேவகவுடான்ற அந்த மாமனிதனுடைய இரண்டாவது மகனுடைய இரண்டாவது ஒய்ஃப் தான் யாருன்னா குட்டி ராதிகா. அப்போ மூத்த மகன் கொந்தளிச்சிடுறாரு. இரண்டாவது ஒய்ஃபை வச்சுக்கிட்டு ரொம்ப, அதுவும் ஒரு நடிகையை கல்யாணம் பண்ணி அதுக்கு ஒரு பிள்ளை வேற பிறக்குது. ஒரு ஐம்பது வயசில் யாருக்கு, குமாரசாமிக்கு ஐம்பது வயசு இருக்கும்போது ஒரு குழந்தை பிறக்குது.
குமாரசாமி,
ரைட்டா? இதெல்லாமே ஒரு பெரிய கதை மாதிரி இது பார்த்திங்கன்னா அந்த காமிக்ஸில் வர கதை மாதிரி. அப்போ மூத்த பையன் வந்து என்ன பண்ணுறான், அந்த மூத்த மகன் இருக்கான் ரேவண்ணா. ரேவண்ணாவுடைய பிறந்த பையன்தான் வந்து இந்த இவன் யார், Prajwal Revanna.
Prajwal
அப்போ என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு ஒரு தம்பி பாப்பா பிறக்குது, சித்தப்பாவுக்கு குழந்தையா பிறக்குது. இவனுக்கு இருபது வயசு இருக்கும்போது அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும்போது இவன் பார்க்குறான், நமக்கே இருபது இருபத்தி ரெண்டு வயசு ஆச்சு, ம சித்தப்பனுக்கு நாற்பது ஐம்பது வயசு ஆச்சு, அவர் இப்போ ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு குழந்தை பிறகு நம்மளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்றாங்க அப்படின்ட்டு ரொம்ப வீட்டில் பிரச்சனை ஆகுது. பிரச்சனை ஆனவுடனே உடனே அந்த ரேவண்ணா போய் தேவகவுடாட்ட போய், எங்க நான் மூத்த மகன், எனக்கு தான் நீங்கள் முதல்வர் பதவியும் கொடுக்கல, எம்எல்ஏ ஆக்கி விட்டீங்க, ரெண்டாவது மகனை என்ன அவர் சொல்லியிருக்காரு, அவன் விவரமான ஆள், வெறும் முப்பத்தஞ்சு சீட்டை வச்சுக்கிட்டு இப்போ காங்கிரஸை ஏமாற்றி அவன் சிஎம் ஆயிருக்கான், உனக்கு அந்த தைரியம் இருக்கா, உன உனக்கு அந்த திராணி இருக்கா, நீ எம்எல்ஏ ஆகிறதுக்கே லாயக்கு இல்லாதவன், நீ வந்து முதல்ல பிறந்தவன்னா வாரிசுப்படி சொத்து உனக்கு தான் எழுதி வைக்கணும்னா கூட உனக்கு அந்தளவுக்கு அறிவு இல்லை. அவன் பாரு விவரமாக முப்பத்தஞ்சு சீட்டை வச்சு அவன் பாட்டுக்கு காங்கிரஸை வந்து ஆள் பார்த்து கூட்டணி முதலமைச்சராக ஆகிட்டான் பாரு.
கூட்டணி சர்க்காராக்கி முதலமைச்சராக்கி
அவனை முதலமைச்சராக்கி இவன் ஆதரவு கொடுக்காம இவனே ஆகிட்டான்னா அவன் எவ்வளோ பெரிய திறமைசாலி. அது போக நீ வந்து நடிகை கல்யாணம் பண்ணிட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ணுற, உன்னால் முடியுமா? இருபது வயசு நடிகை ஐம்பது வயசில் கவர் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டான் பாரு, உன்னால் முடியுமா? இதெல்லாம் ஒன்றும் கையால் ஆகாதனம், நீ வந்து ஏன்ட்ட இந்த கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்காத, உனக்கு வேணால் எம்எல்ஏ சீட்டு தரேன், முடிஞ்சால் ஜெயிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி மூத்த மகனுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துறாரு. ரெண்டாவது மகனுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துறாரு. இப்படி இருக்கும்போது இந்த சின்ன பையன் பார்த்துக்கிட்டே இருக்கான். யார்? ரேவண்ணாவோட பையன் பார்த்துட்டே இருக்கான். இந்த குடும்ப பிரச்சனை பூரா தெரியுது. இதுக்கிடையில் என்ன பண்ணுறாருன்னா, ரேவண்ணா அவங்க வீட்டு வேலைக்காரியை ஜோலியை முடிச்சிடறாரு. யாரை? அவங்க பண்ணையில் வேலை பார்க்குற வேலைக்காரி. முடித்தோடனே இதையும் இவனுக்கு தெரிஞ்சு போயிடுது. என்னடா அப்பனும் சித்தப்பனும் இந்த ஆட்டம் ஆடுறாங்க, சித்தப்பன் என்னடான்னா ஒரு நடிகை கல்யாணம் பண்ணி அதுக்கு ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம அப்பா என்னடான்னா வேலைக்காரியிலேருந்து இப்போ நம்ம வீட்டுக்கு வர ஒருத்தியை விட மாட்டான், அம்மா இல்லாத டைமில் இப்படிலாம் பண்ணுறான்னு. இவனும் என்ன பண்ணிடுறான், இந்த வழிக்கு போகிறதா அந்த வழிக்கு போகிறதான்னு இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். யோசிச்சே இருந்தோன்னே தன்னுடைய தந்தை வழிக்கே போயிடுறான். போனவுடனே என்ன பண்ணுறான், நேராக சிகப்பு ரோஜாக்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து கமலஹாசன் வந்து ஹீரோ கம் வில்லன். அவர் வந்து ஒரு வீட்டில் வந்து வந்து பெண்கள்லாம் தவறானவர்கள்ன்ற மாதிரி ஒருத்தன் நினச்சிக்கிட்டே இருப்பான். அவனோட போய் சேர்ந்துருவாப்புல. சேர்ந்த உடனே இந்த மாதிரி செக்ஸ் வீடியோலாம் எடுத்து எடுத்து கொண்டு போய் கொலை பண்ணுறது, இதெல்லாம் வந்து பெண்களை கொடுமைப்படுத்தி கொலை பண்ணுறது வீடியோவை எடுத்து கொண்டு போய் அவங்க அப்பனை காட்டுவான். இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் மாதிரி இந்த குடும்பமும் அப்படி ஆயிடுது. அப்போ என்னென்னா அப்பா இப்படி போயிட்டான், தறிக்கட்டு போயிட்டான். அப்போ எம்எல்ஏ இருந்து வேலைக்காரி ஒரு வேலைக்காரி விடுறதில்ல, சித்தப்பா வந்து என்னடா நடிகை விடுறதில்ல. இப்படி இவங்க பண்ணுற அட்டகாசத்தில் சரி தாத்தன்ட்ட போய் சொல்லியிருக்கான். உடனே அவன் சொல்லியிருக்கான், அவங்க திறமை இருக்குது பண்ணுறாங்க, நீ என்னடா வந்து இதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாத, ஏற்கனவே உங்கள் அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணான், அவன்கிட்ட நான் இதை தான் சொன்னேன். ரெண்டாவது மகன் திறமை இருக்குது, குட்டி ராஜாவை கவர் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டான், ஒரு குழந்தையும் பெற்றுட்டான் அப்படின்னு. நீ வந்து இந்த வயசில் நீ இதையா செஞ்சுட்டு வந்து பேசினேன்னா பரவாயில்ல, எதையா வந்து கம்ப்ளைண்ட் அப்பனை பற்றியும் சித்தப்பனை பற்றியும் கும்பிட்டேன்னா நான் என்னடா பண்ணுறதுன்னு அவன் களத்தில் இறங்கிட்டான். அவன் களத்தில் இறங்குனா ஒன்று ரெண்டு கிடையாது, ஆயிரம் பெண்கள், கிட்டத்தட்ட ஆயிரம்ன்றாங்க, மூவாயிரம் வீடியோக்கள், வீடியோ மட்டும் மூவாயிரம் வீடியோ. இதை பூரா எடுத்தால் அவன் ஃபுல்லாக களத்தில் இறங்கிட்டான். இது வீட்டில் யாருக்கும் தெரியல. எம்பி சீட்டு வேறு ஒன்று கொடுக்குறாங்க. பதினெட்டு இருபத்தெட்டு வயசில் எம்பி ஆகணும் பண்ணுறாங்க. எம்பி ஆனால் அந்த அவங்க ஹாசன் தொகுதி, அவங்களோட இந்த கவுடாக்கள் அதிகம் உள்ள தொகுதி, அவங்க பாவம் ஏழை ஏழை மக்கள். அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மூதேவி குடும்பத்தை நம்புகிறாங்க, நம்ம ஜாதியை காக்க வந்த கடவுள் தேவகவுடா அப்படின்னு. ஏன்னா பேரும் தேவ கவுடா, இன்னும் கவுடாக்கள்லாம் தேவன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் இவங்க வந்து என்ன மாதிரியான தேவன்றது அப்போ தெரியல. சரின்னு அப்புறம் மகனுக்கு சீட்டை கொடுக்குறேன். ஹசனில் ஜெயிக்கிறான் பேரன். ஜெயிச்சதுக்கப்புறம் பார்த்தாலே அந்த வீடியோ வந்து இவன் உறவு அப்போ அவனோட இது பண்ணானோ அதே ஆளோடைய மகனும் இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட கேவலமான வந்து இது வந்து சம்பவங்கள் கர்நாடகா நடந்திருக்கு. இதுக்கிடையில் என்ன ஆகுதுன்னா, கர்நாடகாவில் ஏ ஏகப்பட்ட பிஜேபிக்காரன் வந்து சட்டசபையிலே செக்ஸ் வீடியோ பார்ட்டி மாட்டி அமைச்சர் பதவியெல்லாம் போச்சு, ரெண்டு மூணு பேர். அப்போ இவங்க பார்த்தாங்க, இவங்க இது லைட்டாக லீக் அவுட் ஆனோடனே இந்த வீடியோ வரல, இல்லை நம்மளை பெருசாக பார்க்க மாட்டாங்க, மினிஸ்டர்ஸ் தான் பார்ப்பாங்கன்னு விட்டாங்க. இப்படி இருக்கும்போது கரெக்டாக எலெக்ஷன் நெருங்க நெருங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வீடியோ ஆட்கள் கையில் கிடைக்கிது. கிடைச்ச உடனே உண்மையிலேயே அதாவது திருட்டு விசிடி கூட இவ்வளோ திருட்டு விசிடி போடலாம், அது கூட நீங்கள் வந்து அடுக்கடுக்காக பல லேயர்களை வச்சு போட்டால் கூட ஒரு ஒரு ரவுண்டுக்கு இருபது சிடி முப்பது சிடி தான் அந்த காலத்தில் போட முடியும். ஆனால் போட்டிருக்காங்க பாருங்கள், பத்தாயிரம் பென்ட்ரைவ்ங்க ஒரே நாளில். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து தேர்ட்டி ஹவர்ஸ் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே பத்தாயிரம் பென்ட்ரைவில் ஒவ்வொரு பென்ட்ரைவில் ரெண்டாயிரத்தி எண்ணூறு மூவாயிரம் வீடியோ, யார் ரேவன்னா அவங்க மகன் வீடியோ, ரெண்டையும் போட்டு கொண்டு போய் தெளித்து விட்ருக்காங்க தொகுதி பூரா. பஸ் ஸ்டாண்டில் எங்கே பார்த்தாலும் இதாக கிடக்கான் பென்ட்ரைவாக. எங்கே பென்ட்ரைவ் பென்ட்ரைவ்னு ஒரே பதட்டமாக இருக்குது, ஊரே ப தொகுதியே பதட்டமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் நான் ஒரு பென்ட்ரைவ், வீட்டுக்கு பையன் போகிறான், பையன் போய் ஒரு பென்ட்ரைவ் விட்டு இது என்னடா அதே பென்ட்ரைவ் மாதிரி இருக்குன்னு, ஆமாம் பஸ் ஸ்டாப்பில் கிடந்துச்சுன்றான். அவன் தங்கச்சி போகுது, இது என்ன நீ ஒரு பென்ட்ரைவ் வச்சுருக்கேன், ஆமாம் நான் பஸ்ஸில் கிடந்துச்சு, சீட்டு பக்கத்தில் யாரோ வச்சுட்டு போயிட்டாங்க, அதான் என்னன்னு போட்டு பார்க்க போகிறேன். இப்படி வந்து அவங்க அப்பா வராரு அடுத்து பைக்கில், என்னன்னு பார்த்தா டீ குடிச்சிக்கிட்டு இருந்தால் டீ கடையில் பென்ட்ரைவ் இருந்துச்சுன்னு எடுத்துகிட்டு வர்றாரு. சரி இதில் என்ன தான் இருக்குன்னு போட்டு பார்த்தா கொடூரமான காட்சிகள். டக்கு டக்குன்னு வீட்டில் இருக்கெல்லாம் பிடிங்கி போட்டு அதி பயங்கரமான வீடியோ. ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோ, அரை வீடியோலாம் இல்லை, ரெண்டாயிரத்தி எண்ணூறு வீடியோ பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி தொகுதி பூரா பரப்பி விட்டு ஓட்டு போடுற அன்னைக்கு முத நாள் இது பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தி ஹசன் தொகுதியில். இது வந்து என்னென்னா தேவகவுடா குடும்பமே ஏற்கனவே தேவகவுடானால் இந்த நாட்டுக்கு அவமானமாக இருந்தது போக, இப்போ தேவகவுடா மகன்களால் அவங்க கட்சிக்கே தேவ கவுடா குடும்பத்துக்கே அவமானம் ஆச்சு. கவுடான்ற இனத்துக்கே ஒரு அவப்பெயரையும் அவமானத்தையும் தேடி கொடுத்துட்டாங்க, எங்கள் தொகுதிக்கும் தேடி கொடுத்துட்டாங்கன்னொன்னே இப்போ என்ன செய்யறதுன்னு அவங்க இதை கூட தப்புன்னு நினைக்கல. என்ன செய்கிறது, சரி ரைட்டு செஞ்சுட்டோம் அப்படின்னு கூட நினைக்கல. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா போய் இதுக்கு ஸ்டே வாங்குறாங்க. ஸ்டே வாங்குறேன், கோர்ட்டு அணுகி இதை வெளியிடக்கூடாது, இந்த வீடியோவை செஞ்சது தப்புன்னு சொல்லலை, செஞ்சதை நாங்கள் தண்டனை அனுபவிக்கிறோம்னு சொல்லலை, இல்லை நாங்கள் தெரியாமல் செஞ்சிட்டோம்னு சொல்லலை, ஆனால் இந்த வீடியோ எவனும் விற்கக்கூடாது அப்படின்னு நல்ல வேளை ரைட்ஸ் கிளைம் பண்ணல. இந்த வீடியோவுக்கு எங்கெங்கே கொடுத்தீங்களோ அதில் எனக்கு ஒரு அமௌண்ட் வரணும்னு நீங்கள் கிளைம் பண்ணாத அளவுக்கு அது போயிட்டுருக்கு. இதுதான் இன்றைக்கி நிலமை.
இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இது நியூஸில் பெருசாக வர்றதுக்கு முந்தின நாளே ஆல் அப்ஸ்காண்டு நாட்டிலேயே வெளியே ஓடி போயிட்டார், ஜெர்மன் வரைக்கும் போயிட்டு இப்போ பிரான்ஸ் வரைக்கும் போன மாதிரி கூட சில தகவல்கள் இருக்குது. அதுக்கு பின்னாடி எப்படி சார், அதாவது ஒரு அதிகாரமிக்க இடத்துல இருந்தீங்க அப்படின்னா விஷயம் வெளியில் வர்றதுக்குள்ள உங்களால் தப்பிச்சு நாட்டை விட்டே ஓட முடியுங்கிறத நம்ம எப்படி பார்க்க வேண்டியது?
மத்திய அரசோட கூட்டணி பிஜேபி இருக்குல்ல, பிஜேபி கூட்டணியில் தானே இருக்காங்க அவங்க. அவங்க ஒன்றும் தனியாக இல்லையே. தனியாக இருந்தால் தப்ப விட மாட்டாங்க. எவனாக இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சானாலே பிடிச்சிடுவாங்க. கூட்டணி பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால மத்திய அரசு அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, உள்துறை அவங்க கையில் இருக்குது, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அவங்க கையில் இருக்குது, ஏர்போர்ட்டில் அதானி ஏர்போர்ட்டு. யார் உங்களை பிடிச்சிட முடியும்? நீங்கள் இருக்கிற இடம் அப்படி. டக்குன்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா முதல் நாள் லீக் அவுட் ஆனவுடனே அடுத்த நாள் காலையில் ஓட்டு போட்டிருக்கேன். ஏன்னா ஓட்டு வேறு போடணும்ல, அவன் தொகுதியில் அவனே ஓட்டு போடலைன்னா அப்புறம் ஒத்த ஓட்டு பாஜக இந்த மாதிரி ஆயிரும்ட்டு என்ன பண்ணிருக்கான், டக்குன்னு ஓட்டையும் காலில் போட்டு செக் பண்ணி பார்த்துருக்காங்க எந்த நாட்டுக்கு போகலான்னு. அன்றைக்கி பூராமே பகலில் ஃப்ளைட்டே கிடையாது. எங்கடா போகலாம், அங்கே போனால் அமெரிக்கா போனால் அமெரிக்கா விசா வேணும், என்னன்னு தேடி தேடி பார்த்துருக்காங்க. செங்கன் விசா இருந்திருக்கு, ஜெர்மனு, ஃப்ரான்ஸு, இத்தாலி போகலாம், சுவிஸ்ஸு போகலாம், பிரிட்டன் போகலாம், எல்லாம் ரோட்லேயே பை ரோட்லேயே போயிடலாம். ஏதாவது ஒரு கண்ட்ரியில் போய் இறங்கிட்டிங்கன்னா, பிரிட்டனில் போய் இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குது, கார் இருக்குது, எதை வேணாலும் எடுத்து நீங்கள் நேராக ஃப்ரான்ஸுக்குள்ளே போயிடலாம். அப்படியே நீங்கள் ஜெர்மன் போயிட்டு அப்படியே சுவிஸ் போய் இப்படி இப்படி சுற்றி இப்படி வந்துடலாம். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன், இந்த விசா தான் இருக்குன்னா ஜெர்மன் ஃப்ளைட் இருந்துக்கு நைட் இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கேன். உடனே டிக்கெட்டை போடுறா ஆனால் உடனே டிக்கெட்டை போட்டு ஆள் எஸ்கேப் ஆகிட்டான். எஸ்கேப் ஆகி இத்தனைக்கும் சிட்டிங் எம்பி, ஆனால் இப்போ ப எலெக்ஷன் இருக்கிறதுனால பவர் இல்லை. இருந்தாலும் அடுத்த வரக்கூடிய எம்பி தேர்தலுக்கும் கேண்டிடேட்டு, ஆனால் ஓடிட்டான். ஆனால் ஜெயிக்க மாட்டான்றாங்க இந்த டைம். இங்கே வந்து ஊரில் பெரிய அளவில் நான் கர்நாடகாவில் பேசினேன் ஹசனில் செய்தியாளர்கிட்ட, ஜெயிக்க மாட்டாங்க இந்த டைமு. ஆனால் இந்த சர்ச்சை இல்லைன்னா அவன் தான் ஜெயிச்சிருப்பான். இந்த சர்ச்சையை வந்து ஓட்டுக்கு ரெண்டாயிரரூவா வேறு கொடுத்துருக்காங்க முத நாள். யார் இவங்க ஓட்டுக்கு ரெண்டாயிரரூவா சில பகுதிகளில் கொடுத்துருக்காங்க ஹசன் தொகுதியில். ஆனால் இவன் ஜெயிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கரெக்டாக போட்டு தாக்கிட்டாங்க. அந்த பிரச்சாரம் ஓயிற அன்னைக்கு இந்த இதை வந்து பென்ட்ரைவை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி விட்டாங்க. பயங்கரமான ரீச்சுன்றாங்க. சினிமா கூட அவ்வளோ ரீச் ஆகிருக்காது, இந்த அளவுக்கு பயங்கர ரீச் ஆகி இதில் வந்து என்ன பண்ணுறது, இதில் மாட்டின பெண்கள் இருக்காங்க பாவப்பட்டா. அவங்கெல்லாம் ஏன் அந்த வேலைக்காரியாக இருந்த பெண்மணியை வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. நாங்கள் என்னங்க பண்ணுறது, வீட்டில் வேலைக்கு போகிறோம், தனியாக இருக்கும்போது கூப்பிட்றாரு, அவங்க ஒய்ஃப் இல்லாதப்ப ரேவண்ணா நான் போக தான் முடியும், என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே நான் போய் வெளியில் சொன்னால் என்னை கொன்றுவாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த வேலைக்காரியை விடாமல் வேலைக்காரி மகளையும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும், அதுதான் பிரச்சனை. அப்பனும் பண்ணியிருக்கான், மகனும் பண்ணியிருக்கான். இப்படி ஒரு கொடூரங்கள் நடந்திருக்கு. இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. இதுக்கிடையில் மோடிஜி வேறு இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் தடை பண்ணணுன்ருக்காரு. அவன் என்கிட்ட பண்ணட்டும்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. அவர் ஒரு பிரச்சாரத்தில் அவர் ஒரு பக்கம் பேசிட்டு போயிட்டுருக்காரு.
இந்த மோடிக்கு வைக்கக்கூடியதுங்கிறது ஃபேக் வீடியோக்கள்லாம் நிறைய பரவிட்டு, ஏன்னா இவங்க தரப்புல அது வந்து முழுக்க முழுக்க ஃபேக் வீடியோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தருடைய இமேஜை காலி பண்ணுறதுக்கு ரெண்டாயிரம் வீடியோவே உட்காந்து ஃபேக்காக ரெடி பண்ணுவாங்க.
ஃபேக்காக ரெடி பண்ணுவாங்க. அதான் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ ரெடி பண்ணுவாங்க, ஒரு மார்ஃபிங் ரெண்டு ரெண்டாயிரம் வீடியோனா பண்ணணும்னா நீங்கள் வந்து சங்கர் படம் மாதிரிங்க, எப்படி நூறு கோடி ரூபா செலவு பண்ணணும் குறைந்தபட்சம். ஏன்னா ஒவ்வொன்றையா உட்காந்து அந்த ஃபேஸை மாஸ்க் பண்ணி இவன் ஃபேஸை தூக்கி போட்டு அது தெரிஞ்சு போயிடும். ஃபே அதாவது அந்த வீடியோவை வந்து சித்தராமையாட்ட கொடுத்துருக்காங்க. பார்த்தோன்னே சொல்லிட்டார், மொதல் சீனை பார்த்தோன்னே டக்குன்னு ஆன் பண்ணோடனே எதிர வேண்டாம் ரேவண்ணா தான் அவனை தூக்கி உள்ளே போடு. அதுக்கப்புறம் அவன் குடும்பத்துலேருந்து பேசியிருக்காங்க. அப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, இது தெள்ள தெளிவாக நீ தான் தெரியுது, இது ஃபேக் வீடியோன்னு சொல்ல முடியாது, தயவுசெய்து குமாரசாமி பேசுனதா சொல்கிறாங்க. யார்கிட்டனா அவர்கிட்ட அவர்கிட்ட பேசி, ஏன்னா இவர் முன்னாள் முதலமைச்சரில் பார்த்து விட்ருங்க, எங்கள் குடும்பம் ரொம்ப நாசமாக போயிடும், வெளியிட்டதே நாங்கள் தானடான்ட்டு அவர் என்ன மனசுல நினச்சிக்கிட்டு என்ன சொல்லியிருக்காரு, இது கிளியராக இருக்குது, இதில் வந்து எவிடன்ஸ் இல்லை, கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் கூட பரவாயில்ல, கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, இதை நம்ம நிறுத்தினோம்னா எங்கள் கட்சி கெட்ட பேர் ஆயிரும், அதனால் நீங்கள் லீகலாக ஃபேஸ் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டாங்க.
முதலமைச்சர் சித்தராமையா.
அதுக்கப்புறம் தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று, எஸ்ஐடி டீம் போட்டு ஃபுல்லாக இது பண்ணிருக்கு. பாவப்பட்ட அந்த பெண்கள் ஆணைய தலைவி தான் பாவம். இந்த வீடியோ எப்படி உட்காந்து இந்த அம்மா பார்க்கும், ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோவை எப்படி பார்க்க முடியும், ஒரு பெண்ணால் எப்படி பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஸோ வந்து இதில் வந்து என்னென்னா, இந்த இதில் கூட தமிழிசை ஜூம் மீட்டிங் போட்டாங்களா, அப்போ கூட இந்த வீடியோவை தான் உள்ளே தட்டி விட்டாங்களா என்னன்ற ஒரு பேச்சும் பரவிடுச்சு.
ஏன்னா அந்த ஹனி ட்ராப் கல்ச்சருங்கிறது பிஎல் சந்தோஷ் வட்டாரத்திலிருந்து அண்ணாமலைக்கு பரவி
இதில் தான் பரவி அது இங்கே நோயாக பரவுச்சுல்ல. இப்போ இது கர்நாடகாவில் நடந்திருக்கு. ஒருவேளை அந்த வீடியோவை போட்டு விட்டாலும் போட்டு விட்டுருக்கலாம். வேறு யாராவது வந்து என்னென்னா, நீங்கள் இந்த கட்சியில் ஓட்டு கேட்குறீங்களே, உங்கள் கூட்டணியில் இருக்க ஆள் தான் இப்படி செஞ்சுருக்கான்னு சொல்லி போட்டிருக்கலாம். அதோட ஆடியோ மிஸ் ஆகிருந்திருக்கலாம், அப்படி கூட இருந்திருக்கலான்ற ஒரு பேச்சும் அடிபடுது. அதுவும் தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டியதுதான்.
இதில் அப்ஸ்காண்ட் ஆனவருடைய அப்பா அவர் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்கு. அவர் சொல்றாரு நாலஞ்சு வருஷத்துக்கு பழைய வீடியோ இப்போ எதுக்கு வர்றீங்க?
அப்போ நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணீங்கன்னா அதெல்லாம் விட்டுறணுமா? அப்போ எப்படி ஒரு முட்டாளாக இருக்காங்க பாருங்க. இவனெல்லாம் ஒரு தலைவனாக ஏற்றுக்கிட்டு இவங்களுக்கு ஓட்டு போட்டு சட்டமன்ற உறுப்பினராகவும் மகனை வந்து எம்பியாகவும் ஆக்கியிருக்க மக்கள் வந்து எவ்வளோ பாவம்னு பாருங்கள். அந்த ஹியூமன் கேபிட்டல்ஸோட நிலைமையை பாருங்கள். ஒருத்தன் வந்து ஒன்றும் மன்னிப்பு கேட்பான், இல்லை தெரியாமல் இது எங்கள் வீடியோ இல்லைன்னு கூட சொல்லலாம், சட்ட ரீதியாக போய் கோர்ட்டு முடிவு பண்ணும், விசாரிச்சு பண்ணலாம். ஆனால் நாலு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இது எப்படி இருக்குது, காமெடியாக இல்லை இதெல்லாம். நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இப்போ போட்டிருக்கீங்கன்னா அப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடினா ரைட்டா அது இப்போது அப்படின்ற மாதிரி தானே. இப்போ ஒரு கொலையே பண்ணிட்டீங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவனை குத்தி கொன்னேன், ஒரு பத்து பேரை கொன்று விட்டேன், அது இப்போ வந்து கே கேஸ் கொடுக்குறீங்க, அவன் செத்துட்டான் புதைச்சாச்சு அப்படின்ற மாதிரில இருக்கு இவங்க சொல்கிறது.
நாலு வருஷத்துக்கு முன்னாடினா அந்த கூட்டணி சர்க்காரில் குமாரசாமி சிஎம்மா இருந்த காலகட்டம்.
காலகட்டம் காலகட்டம் அப்போது அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இல்லை நாலு வருஷம்னா அப்படி வராது, இவங்க தான் இருந்தாங்க, பிஜேபி தான் இருந்தாங்க.
இல்லை, ஆட்சியை கவுத்துட்டு தானே குமாரசாமி இந்த பக்கம் கொண்டு வந்தாங்க. முதல்ல அவங்க ஜெயிச்சு கொஞ்ச நாள் இருந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் கவுத்துட்டு திரும்ப இவங்களை கூப்பிட்டு எடியூரப்பா இருந்தார், பொம்மாய் வந்தாங்க.
ஆமாம், பிஜேபி ஆட்சிக்கு வந்தது.
ஆமாம்,
ஆமாம். ஸோ அந்த காலகட்டமாக தான் இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை வந்து சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களே அவங்க குடும்பத்திலே பண்ணும்போது என்ன சீரியஸாக விசாரணையாக பண்ணுவாங்க. அவன் இப்போ பண்ணது அண்ணன் அண்ணன் மகன் ரெண்டு பேரும். இன்னும் இப்போ குமாரசாமி குழந்தையெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க. ஸோ இது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இப்போ இவங்க போட்டாங்க நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி வந்து இப்போ இது கரெக்டாக டேக்ஸ் கட்டலைன்னு ஒரு கேஸ் போட்டாங்களே, அதெல்லாம் என்னவா?
ம்
இவன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கொடூர செக்ஸ் வீடியோ மாட்டி இருக்கிறதே இவன் இது பண்ணுறான்னா, அப்போ சும்மா இருந்த காங்கிரஸ் கட்சி இப்போ டேக்ஸ் கட்டலை, இன்கம் டேக்ஸ் கட்டலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வந்து இந்த மாதிரி கட்டலைன்னு கேஸ் போட்டாங்களே, அதுக்கு என்ன பண்ணுறது? ஸோ அந்த மாதிரி இந்த கேடுகெட்ட கேவலமான இந்த நாட்டுடைய பிளாக் மார்க்காக இருக்கக்கூடிய ஜனதாதள், ஏன்னா அது என்ன ஜனதாதள் செக்யூலர், அதாவது மதசார்பற்ற ஜனதாதளம், இதோட ஜனதாதளத்துக்கு குழி தோண்டிட்டாங்கன்னு அர்த்தம்.
செக்யூலர் மதச்சார்பற்ற ஜனதாதள
இதோ இதோட முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு. இதோட அவங்க கதையும் கர்நாடகாவில் முடிஞ்சுச்சு. அழிவு, அந்த குடும்பத்துக்கு அழிவு ஆரம்பம்.
ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ இதில் வந்து பாஜகவினர் என்னதான் பண்ணுவாங்க? ஏன்னா எடியூரப்பா மேலேயே ஆல்ரெடி வழக்குகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை விட போக்சோ
இவங்க எதுவுமே பேச முடியாது, பதிலே சொல்ல முடியாது. இப்போ எடிய எடியூரப்பா மேலே போ போக்சோ வழக்கு இருக்குது. முதலமைச்சராக இருந்த ஒரு ஆள் மேலே எந்த மாநிலத்திலையும், இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் ஒரு முதலமைச்சராக இருந்தவர் மேலே இந்த மாதிரி கேவலமான குற்றச்சாட்டோ வழக்குகளோ வந்ததே கிடையாது. ஊழல் வழக்கு வரும், அது வரும், இது வரும், பணம் வரும், கொலை வழக்கு கூட இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கேடுகெட்ட வழக்கு வந்து இவங்க பாஜகவை சேர்ந்த எடியூரப்பா மேலே தான். இதுதான் இது ஃபஸ்ட்டு வரலாற்று சிறப்புமிக்க வழக்கு அவர் மேலே போட்டது. அதுவும் கர்நாடகாவில் தான். அது அப்புறம் அவங்க கேட்பாங்க இல்லை, இவங்க போய் கூட்டணி கட்சிக்காரனை எப்படி கேட்க முடியும்? யோ, உன் ஆள் உன் மாநில தலைவரே இந்த மாதிரி பண்ணியிருக்கான், போக்சோ சட்டத்தில் கம்ப்ளைண்ட்டில் இருக்குது, நீ என்ன என்னைய வந்து கேட்குற, என் மகனை வந்து கேட்குறேன்னு வாங்கல. புரியுதா உங்களுக்கு? என்ன பண்ணிட்டான் என் மகன்? நாலு வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பையன் ஏதோ பண்ணிட்டான், ஒரு நூறு பொம்பளைங்களை இந்த மாதிரி பண்ணிட்டான், அதுக்காக நீங்கள் கேள்வி கேட்பீங்களா கூட்டணியில் அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட கும்பல் தான் இது, அட்டாரா கும்பல் தான் இது. இந்த பாஜக கும்பலும் சரி, ஜேடியூ கும்பலும். ஸோ வந்து இவர்களை வந்து இதோட என்னென்னா, முதல்ல வந்து ஒரு இருபத்தி எட்டு சீட்டில் இருபத்தாறு சீட்டு பாஜக போன முறை ஜெயிச்சு, ஒன்று ஜ ஜனதாதளம் ஒன்று, காங்கிரஸ் ஒன்று, ரெண்டு தான் ஜெயித்தாங்க. இருபத்தாறு இடங்களை பாஜக ஃபுல் க்ளீன் ஸ்வீப். இப்போ இந்த முறை என்னென்னா ஒரு ஆறு ஏழு சீட்டு போயிடும் அப்படின்னு பார்த்தாங்க. ஏன் இப்போ அப்படி போயிடும்னு பார்த்தாங்கன்னா, பாஜகவோட குமாரசாமி கட்சியை கூட்டணி சேர்த்துட்டாங்க. போன டைம் தனித்தனியாக நின்னாங்க. இந்த டைம் கூட்டணி சேர்த்தா திருப்பியும் இருபத்தெட்டையும் நம்ம அள்ளிடலாம், ஏன்னா கொஞ்சம் தானே ரெண்டாயிரம் நாலாயிரம் ஓட்டு தானே பத்தாமல் இருக்குது அப்படின்னு ஒரு பிளான் போட்டாங்க. இப்போ இவங்களோட சேர்ந்ததுனால பிஜேபி இன்னொரு பத்து சீட்டு போக போகுது, பிடிங்கிட்டு போக போகுது, பாதிக்கு பாதி சீட்டு போயிடுன்றாங்க. இந்த இந்த செக்ஸ் வழக்கில் முதல் கட்ட தேர்தலில் மட்டும் ஒரு ஆறு ஏழு சீட்டு போயிடுன்றாங்க. ரெண்டு சீட்டு தான் போக வேண்டியது காங்கிரஸுக்கு. இந்த சொம்பு பிரச்சாரம் ஒரு பெரிய பீக்கில் போச்சு. அதுக்கடுத்து இந்த செக்ஸ் வழக்கில் வந்து நாலு சீட்லேருந்து ஆறு சீட்டு வரைக்கும் முதல் இதில் வந்து இருபத்தி இது பதினாலு இடத்துக்கு தான் தேர்தல் நடந்ததுன்னு நினைக்கிறேன். பதினாலில் ஒரு நாலு தான் போயிருக்க வேண்டியது, இப்போ பத்து போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. பத்து போட்டுருவாங்கன்றாங்க பிஜேபிக்கு. அடுத்த ரெண்டாவது கட்ட தேர்தலில் டோட்டலாக முடிச்சு கட்டிடுவாங்கன்றாங்க. இப்போ இங்கே முடிஞ்சுது அப்படின்னால நேஷ்னல் லெவல் அவுட்டு அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது.
பாப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயங்கிறத தாண்டி அவமானத்துக்குரிய ஒரு விஷயம். எதை நோக்கி போகிறோம், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எந்த அளவுக்கு எளிய மக்களின் மீது அவங்க சுரண்டல் நிகழ்த்துறாங்க அப்படிங்கிறதுக்கு மற்றும் ஒரு உதாரணம். என்ன பண்ணுறாங்க, தேசிய ஊடகங்கள் பேசலை, தேசிய மகளிர் ஆணையம் நம்ம குஷ்புலாம் அதில் உறுப்பினராக இருக்காங்க, அவங்க எதுவும் சோமோட்டோவோ வாயும் திறக்கலை, என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்து
அதுக்கு தானே குஷ்புவை போட்டு வச்சுருக்காங்க, வாயை திறக்கக்கூடாதுன்றதுக்காக தானே. இந்த இதில் வந்தால் பிஜேபியில் இருந்தால் வாயை திறக்கக்கூடாது, வேறு எதாவது இருந்தால் கப்புன்னு பிடிச்சிடணும்னு. அதெல்லாம் இப்போ கட்சியோட அவமான சின்னம், அதெல்லாம் தமிழ்நாட்டுடைய கேவல சின்னம். ஏன்னா அது அது வடநாட்டில் பிறந்த ஒரு லேடிக்கு இப்படி தமிழ்நாட்டு கல்ச்சரை பற்றியோ தமிழர்களை பற்றியோ அது என்ன தமிழச்சி மாதிரியா இருக்க போகுது, அதெல்லாம் இருக்காது. அது அந்த ஸ்டைலில் தான் இருக்கும். அதை எதிர்பார்க்குறது தப்பு. அது சும்மா ஏதோ அது ஒரு அவமான சின்னத்தை தூக்கி போட்டு வச்சுருக்காங்க கட்சியில். அது வாயை திறந்தாலே கூவம் நான் தான் வீசுகிற மாதிரி தான் அதோட கணக்கு. ஸோ அதெல்லாம் தேசிய மகளிர் ஆணையத்துக்கு வந்து மகளிரை காப்பாற்றிட போதா? முதல்ல அதை காப்பாற்றுறதுக்கே அது வா வாயை விடாமல் எங்கேயுமே மாட்டாமல் இருந்தாலே போதும்.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.